Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வம் உங்கள் இல்லம் தேடி வர தெய்வ சக்தியை ஈர்க்கும் ஐந்து செடிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சில வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா நல்ல செழிப்பாக இருப்பாங்க. ஒரு சில வீடுகளில் எவ்வளோதான் சம்பாரிச்சாலும் அது கஷ்டத்தை அனுபவிச்சுட்டே இருப்பாங்க. ஆனால் அதற்கு முன்னாடி பல அறிகுறியை காமிக்கும். ஒரு வீட்டில் கஷ்டம் வரப்போகுது அப்படின்னா அவங்க வளர்க்கக்கூடிய செடிகள் காய்ந்து போவது, அவங்க வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள் இறந்து போகிறது, இது போன்ற விஷயங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். வீட்டில் துர்சக்திகள் அப்படின்னு சொல்லக்கூடிய வௌவால்கள், இது போன்ற விஷ ஜந்துக்கள் அடிக்கடி வர்றது, வீட்டில் அதிகமாக ஒட்டடை சேர்வது, இது போன்ற விஷயங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது அப்படின்னாலே நமக்கு ஏதோ ஒரு கஷ்ட காலம் வரப்போகின்றது அப்படிங்கிறத உணர்த்துகின்றது. இது போல் நடந்துச்சுன்னா தொடர்ந்து நம்ம குலதெய்வ வழிபாடு செய்யும் போது நமக்கு வர கஷ்டத்தை அந்த குலதெய்வம் தடுத்து சூரியன் முன் இருக்கும் பனி போல நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நம்மை விட்டு விலகும். அதனால் கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு எல்லாருமே செய்யணும். அதே மாதிரி அந்த குலதெய்வ சக்தி, தெய்வ சக்தி, உங்கள் இஷ்ட தெய்வ சக்தியை ஈர்க்கக்கூடிய ஒரு ஐந்து செடிகள் நம்ம முன்னோர்கள் நமக்காக வழிவகுத்திருக்காங்க. ஆமாம், நம்ம முன்னோர்கள் நமக்கு எது நல்லது அப்படிங்கிறத ஒவ்வொரு நூல்கள்லையும் நமக்கு தெரியப்படுத்துகிறாங்க. அப்படி தான் இந்த மரங்களை பற்றி எந்தெந்த மரங்கள் வைத்தால் நம்ம வீட்டுக்கு நல்லது, தெய்வ சக்தியை ஈர்க்கும் அப்படிங்கிறத விருட்ச சாத்திரம் அப்படிங்கிற ஒரு குறிப்புகள் மூலமாகவே நமக்கு முன்னோர்கள் கொடுக்கின்றார்கள். அப்படி அம்மன்களுக்கு உங்களுக்கு உங்கள் குலதெய்வம் அம்மன் அப்படின்னாலே வேப்ப மரம் உகந்தது. நிறைய கோவில்களில் பார்த்திங்கன்னா தல விருட்ச மரமாகவே வேப்ப மரம் இருக்கும். அதே சமயம் உங்களால் வேப்ப மரம் வைக்க முடியல அப்படிங்கிறப்ப உங்கள் வீட்டில் ஒரு தொட்டியில் மஞ்சள் செடியை வளர்க்கும் போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உங்களுக்கு ஒரு இஷ்ட தெய்வம் அம்மன், உங்கள் குலதெய்வம் அம்மன், பேச்சி அம்மன், இதெல்லாம் நாங்கள் வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கிறப்ப அந்த தெய்வம் விரும்பி வந்து உங்கள் வீட்டில் வாசம் செய்கிறது, அந்த தெய்வ சக்தி முழுமையாக உங்கள் வீட்டில் நிலைத்து இருக்கிறத இந்த செடிகள் மூலம் உணர முடியும். மேலும் இந்த செடிகள்லாம் நீங்கள் வளர்க்கும் போது அந்த தெய்வங்கள் விரும்பி வந்து உங்கள் வீட்டில் வந்து வாசம் செய்வாங்க. இரண்டாவது செடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண விருட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய வெற்றிலை கொடி. வெற்றிலை கொடி ஒரு வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக அந்த வீட்டில் நல்ல ஏற்றம் ஏற்படும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு சில வீடுகளை பார்த்திங்கன்னா காடு மாதிரி வரும். அது போன்று இருக்கக்கூடாது. ஒரு ஒரு கொடினாலும் அழகாக நம்ம வீட்டு வீட்டை நோக்கி இருக்க வேண்டும். வீட்டிலேருந்து வெளியே போகிறது இந்த மாதிரி இல்லாமல் நம்ம வீட்டை நோக்கி நம்ம வளர்க்கும் போது கண்டிப்பாக நமக்கு காரிய தடைகள் இருக்காது. தெய்வ சக்தி நம்ம வீட்டில் இருப்பதையும் நம்மளால் பார்க்க முடியும். அடுத்து மூன்றாவது செடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ஆண் குலதெய்வம் இருக்கும். அந்த ஆண் குலதெய்வங்கள் சிவனின் சொரூபமாக இருப்பாங்க. அவங்கெல்லாம் அவங்க வீட்டில் வில்வ இலை, வில்வ மரம் வளர்க்கும் போது கண்டிப்பாக அந்த தெய்வம் மனமகிழ்ந்து அந்த வீட்டில் வாசம் செய்வாங்க.
ஒரு சிலருக்கு குலதெய்வம் கோபமாக இருக்குது, குலதெய்வம் தலைவாசலே இருக்குது, வீட்டுக்குள்ளே வராமல் இருக்குது, குலதெய்வத்தை கட்டி வச்சுருக்காங்க, இல்லை குலதெய்வம் சரிவர வீட்டில் வந்து அந்த குலதெய்வத்தின் அறிகுறி எதுவுமே தெரிய மாட்டுது அப்படிங்கிறவங்க கூட நீங்கள் மறிக்கொழுந்து, தாளம்பூ, மருதாணி பூ, அதாவது மருதாணி செடி வளர்த்து அதில் உள்ள பூக்களை நம்ம குலதெய்வத்திற்கு படைக்கும் போது கண்டிப்பாக அந்த தெய்வம் மனம் மகிழும். உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி நிரந்தரமாக இருக்கும். உங்கள் வீட்டில் ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி இருப்பதையும் கண் கூட உங்களால் பார்க்க முடியும். இந்த செடிகளில் உங்களால் எந்த செடிகள் முடிகின்றதோ, அது உங்கள் குலதெய்வம் பெண் தெய்வம் அப்படின்னா ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ஒரு சில கோவில்களே தலை விருட்ச மரமே இருக்கும். அந்த தலை விருட்ச மரம் பார்த்திங்கன்னா வன்னி மரம், ஒரு ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு தலை விருட்ச மரம் இருக்கும். அப்படியே உங்கள் குலதெய்வத்திற்கு தலை விருட்ச மரம் இருக்குது, அந்த மரத்தை எங்களால் வளர்க்க முடியலை அப்படிங்கிறப்ப அந்த மரத்தோட இலையோ இல்லை ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அந்த மரத்தோட இலையை வந்து பிச்சு கொடுப்பாங்க. அதுதான் வந்து ஒரு சில கோவில்கள்லாம் பார்த்திங்கன்னா அதுதான் பிரசாதமாகவே வழங்கப்படும். அந்த இலைகளில் நீங்கள் உங்கள் குலதெய்வத்திற்கு நிகராக நீங்கள் பூஜை செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு தெய்வ ஆற்றல் வருவதையும் கண் கூட பார்க்க முடியும். அதே போல் இந்த நான் சொல்லக்கூடிய இந்த ஐந்து செடிகளில் ஒரு சில செடிகள் நீங்கள் வளர்த்தாலும் உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி இருப்பதையும் உங்கள் வீட்டில் தெய்வ நடமாட்டத்தை நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். இந்த ஐந்து செடிகளில் உங்கள் வீட்டில் என்னென்ன செடிகள் இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நம்ம Saran Krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.